Video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt any. And don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நன்னாள் பொன்னால் திருநாளா மாறி இருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஆகிய நீங்க தான் காரணம். இந்நாள் நன்னாள் பொன்னால் kathir vlogs சேனலின் வெற்றி திருநாள். ஆமாங்க, அந்த வெற்றியை கொடுத்தது நீங்க தான். என்ன வெற்றி? சில்வர் பிளே பட்டன் வாங்கிட்டீங்களா, கோல்டு பிளே பட்டன் வாங்கிட்டீங்களா, ஏதாவது அவார்டு வாங்கிட்டீங்களான்னு நீங்க கேட்கலாம். அதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய வெற்றியை நம்ம சந்திச்சிருக்கோம். அவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்க மட்டும்தான். சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் தான் இந்த வெற்றியை நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க. நிறைய ஆதரவையும் அன்பையும் பொழிஞ்சு இந்த யூடியூப் மூலமா நிறைய உறவுகளையும் நீங்க கொடுத்துருக்கீங்க. இந்த உறவும் இந்த தன்னம்பிக்கையும் இந்த உற்சாகமும் என்றும் தொடரணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. ஒரு நொடி கலங்கி அன்று நான் இந்த சேனலை க்ளோஸ் பண்ணியிருந்தா இன்னைக்கு இப்படி ஒரு தருணம் நடந்திருக்காது. இந்த தருணத்துல உங்க எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன ஒரு வெற்றிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். நம்ம சப்ஸ்கிரைப் சிஸ்டர் ஆகிய நீங்க எல்லாரும் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் அந்த கமெண்ட் வந்திருந்தது. அந்த கமெண்ட் தான் எனக்கு முழுமையான வெற்றி. என்ன கமெண்ட் பார்த்தீங்கன்னா, அண்ணா உங்க சேனலை பார்த்து நாங்க இன்னைக்கு தற்கொலை அப்படிங்கிற எண்ணத்தை மாத்திக்கிட்டோம். வாழ்வை வெல்லணும் அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கும் வந்துருச்சு. தற்கொலை அப்படிங்கிற எண்ணம் வரவே கூடாதுங்கிறத நாங்களும் உணர்ந்தோம். வாழ்வை வாழ்ந்து பார்ப்போம், வாழ்வில் தன்னம்பிக்கையுடன் போராடுவோம். தற்கொலை அப்படிங்கிற எண்ணத்தை நாங்கள் கைவிட்டுட்டோம். எங்களுடைய உயிரை யாருக்காகவும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்னு நீங்க கமெண்ட் பண்ணீங்க பாருங்க. அந்த ஒரு நொடி நம்ம ஜெயிச்சிருக்கோம். அந்த ஒரு நொடி நம்ம வாழ்ந்திருக்கோம். அந்த ஒரு நொடி kathir vlogs channel உயிர் பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். ஆயிரம் கோடி சப்ஸ்கிரைபரே வந்தாலும் இந்த ஒரு வெற்றிக்கு ஈடாகாது. இந்த ஒரு வெற்றி எந்த ஒரு நபராலும் கொடுக்க முடியாது. அதை கொடுத்தது நீங்க, அதை சாதிச்சது நீங்க. அன்று நான் ஒரு கலங்கி நின்ன இந்த சேனல் நான் க்ளோஸ் பண்றேன், இந்த சேனல்ல வந்து இப்படி வீடியோஸ் போடுறது தவறான விஷயம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதுனால இந்த சேனலை க்ளோஸ் பண்ணிடலாம், இந்த சேனல் வேண்டாம்னு நான் ஒரு நொடி சொன்னப்ப நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்க, ஆதரவு கொடுத்தீங்க. தொடர்ந்து போடுங்க, நான் கண்டிப்பா வெற்றிகள் ஒரு நாள் உங்களுக்கு காத்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வெற்றி இந்நாள் நன்னாள் பொன்னாளா மாறி இருக்குன்னா அதுக்கு காரணம், முழுமையான காரணம் நீங்க தான். நீங்கள் இருக்கும் வரை வெற்றிகள் தொடரும். ரொம்ப ரொம்ப நன்றி. இப்படி நிறைய பேர் தற்கொலை எண்ணங்களை மாத்திக்கணும். இன்னும் பல லட்சம் பேர் இருக்காங்க. எல்லாருமே தற்கொலை எண்ணங்களை மாத்திக்கணும் அப்படின்னு நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் கோடி கோடி நன்றிகளை நான் இந்த நேரத்தில் உருத்தாக்கிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க அந்த ஒரு நொடி நீங்க போட்ட கமெண்ட் இன்னைக்கு எனக்கு ஒரு உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்திருக்கு. நன்றி மக்களே, நன்றி மக்களே, நன்றி. எவ்வளவு நன்றிகள் சொன்னாலும் ஈடாகாது. வாழ்க்கை வாழ்வதற்கு என்றும் நம்ம கஷ்டங்களை கடந்து நம்ம வாழ்க்கையை வெல்வோம். நமக்கு கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை எந்த மனிதர்களுக்கும் கிடையாது. கஷ்டங்கள் நம்மளை பின்தொடர்ந்து தான் வரும். வந்துட்டு போகட்டும். நம்ம ஒரு நொடி அதை கடந்து இந்த பக்கம் போவோம். அது நம்ம துரத்திட்டே வந்தாலும் அதை கண்டுக்காம நம்மளுடைய வாழ்க்கையை பயணிப்போம். யார் நம்மளை என்ன சொன்னாலும் நமக்கான வெற்றி நம்ம இடத்துல தான் இருக்கு. எந்த ஒரு நொடியும் மற்றவர்கள் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க எடுத்து வச்ச அடியில இருந்து பின்னாடி எடுத்து வச்சிடாதீங்க.
அது மிக மிக தவறாயிரும். நீங்க எடுத்து வச்ச அடி, நீங்க யோசிச்சு எடுத்து வச்ச அடி, நீங்க யோசிச்சு நல்லா யோசிச்சு எடுத்து வச்ச அடி தான் அந்த அடி. அந்த அடி உங்களுக்கு எதுக்காக எடுத்து வச்சீங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களை கமெண்ட் பண்றதுக்கோ இல்லை இந்த விஷயத்தை நீ பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றதுக்கோ மற்றவர் யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி முத்து எப்படி அல்லணும் அப்படின்னு யோசிச்சு தான் நீங்க அந்த அடியை எடுத்து வச்சிருப்பீங்க. உதாரணம் kathir vlogs channel. நன்றி மக்களே, நன்றி நன்றி நன்றி. இதே போல் தற்கொலை எண்ணம் இருப்பவர்கள் அனைவரும் மாறணும் அப்படிங்கிறத மீண்டும் வலியுறுத்தி நம்ம நிறைய நிகழ்ச்சிகள் கொடுப்போம். நன்றி மக்களே, நன்றி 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 நன்றி, கோடி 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 நன்றி. இந்த வெற்றி திருநாள் உங்களுக்காக நிச்சயம் நல்லதொரு நிகழ்ச்சி, ஸ்பெஷல் நிகழ்ச்சி வந்துகிட்டே இருக்கு. வாங்க போலாம் வீடியோக்குள்ள. வணக்கம் மக்களே, நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ யாருன்னு பாத்தீங்கன்னா சீதா லட்சுமி. ஊரையே பயமுறுத்தும் சீதா லட்சுமி, ஊரையே அச்சுறுத்தும் சீதா லட்சுமி. சீதா லட்சுமியின் ஆக்ரோஷத்துக்கும் சீதா லட்சுமியின் கோபத்திற்கும் காரணம் என்ன? சீதா லட்சுமி இவ்வளவு ஆக்ரோஷமா இருந்து அந்த ஊரையே அழிக்க நோக்கி வர்றதுக்கான காரணம் என்ன? சீதா லட்சுமி ஊரை நோக்கி வரும்பொழுது தெய்வங்கள் சீதா லட்சுமியை தடுத்து அந்த ஊரை காப்பாற்றாதா? தெய்வங்கள் ஏன் அமைதியா இருக்கு? தெய்வங்களும் சீதா லட்சுமி பக்கம் இருக்கிறதா? ஊருக்கு ஏற்பட்ட சந்தேகம், ஊர் மக்களுக்கு ஏற்பட்ட சந்தேகம். சீதா லட்சுமியை தினமும் பார்க்கும் ஊர் மக்கள் உருவமா இல்லை புகை மண்டலமா சீதா லட்சுமியை பார்க்கறாங்க. சூறை காற்றா சீதா லட்சுமி வரதா சொல்றாங்க. அந்த சீதா லட்சுமியோட ஆக்ரோஷத்துக்கு காரணம் என்ன? பல உயிர்களை பழிவாங்கிய சீதா லட்சுமி இன்னமும் காத்திருப்பது யாருக்காக? வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், நான் சொல்வது மட்டும்தான் உண்மை, நான் சொல்வது மட்டும்தான் உண்மை, இதை நம்பியே ஆகணும், இது நம்பிக்கைக்குரிய விஷயம்னு யார் மீதும் நான் மூட நம்பிக்கை திணிக்க விரும்பல. இது முழுக்க முழுக்க அவர்களுடைய நினைவலைகளுக்காகவும் அவங்களுடைய திருப்திக்காகவும் எடுக்கப்படுகிற வீடியோ. இது என்டர்டைன்மெண்ட் வீடியோவா கூட நீங்க எடுத்துக்கலாம். இதை வந்து பெருசா நீங்க எடுத்துக்கிட்டு இது உள்வாங்கிக்கிட்டு இது உண்மையா இது பொய்யான ஆராய்ச்சி கூட உங்களுக்கு தேவையில்லை. ஆனால் பட் வாங்க சீதா லட்சுமி என்ன சொல்றாங்கிறத வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்ப்போம். சீதா லட்சுமியிடம் இருந்து அந்த ஊரை காப்பாற்ற முடியுமா? ஊரை பழி வாங்கும் சீதா லட்சுமிக்கு என்ன நேர்ந்தது? வாங்க. Hi Seetha Lakshmi Dhanasekar. Hi Seetha Lakshmi Dhanasekar. Seetha Lakshmi Dhanasekar. சீதா லட்சுமிக்கு என்ன நடந்தது, அவங்க எதற்காக பழி வாங்குறாங்க அப்படிங்கிற ஸ்டோரியை முடிவுல பார்க்கலாம். ஆரம்பத்திலேயே சொன்னா இது வந்து டைம் போயிட்டு இருக்கும். சீதா லட்சுமி கிட்ட பேச பேச அந்த ஸ்டோரியை நான் இடையில சொல்றேன். வாங்க சீதா லட்சுமி என்ன சொல்றாங்கிறத இன்னைக்கு முழுமையா பார்ப்போம். சீதா லட்சுமியிடமிருந்து அந்த ஊரை காப்பாற்ற முடியுமா, சீதா லட்சுமி விலகுவாளா அப்படிங்கிறத பார்ப்போம். Hi Seetha Lakshmi Dhanasekar. Seetha Lakshmi Dhanasekar. Seetha Lakshmi Dhanasekar இருக்கீங்களா? சீதா லட்சுமி தனசேகர் நீங்க பேசுங்க, உங்களுடைய ஆத்மா இருக்கா? சீதா லட்சுமி தனசேகர் உங்களுடைய ஆத்மா இருக்கா?
சீதாலட்சுமி வந்து சீதாலட்சுமி வந்து ஒரு கன்னிப்பெண் ஆத்மா. கன்னிப்பெண் ஆத்மாவுக்கு நிறைய பவர்கள் இருக்கும். கன்னிப்பெண்ணோட ஆத்மாவுடைய விளைவுகளும் அதிகமாக இருக்கும். அந்த கன்னிப்பெண் ஆத்மாவா மாற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள்னு சொல்றாங்க. ஊரே அந்த பெண்ணை வந்து செல்லமா வளர்க்குறாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊருடைய தலைவர் பொண்ணு தான் சீதாலட்சுமி. சீதாலட்சுமியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் அன்பா பழகக்கூடிய பொண்ணு, பாசமா பழகக்கூடிய பொண்ணு, நேசமா பழகக்கூடிய பொண்ணு, அன்பும் பாசமும் பண்பும் கொண்ட ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து ஒரு காலகட்டங்கள்ல அவங்களுடைய பருவங்கள் வரும் பொழுது அந்த பொண்ணுக்கு இயற்கையா வரக்கூடிய காதல் வருது. அந்த காதலால் ஊர் மக்களுக்கே வெறுப்பு வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஊர் மக்களுக்கு அந்த காதல் பிடிக்கல. அந்த காதல் வந்து அந்த பெண்ணுடைய பங்காளிகள் வகையறா, அதாவது அந்த பெண்ணுடைய பங்காளி குடும்பம்னு நிறைய பேர் அந்த ஊர்ல இருக்காங்க. அந்த ஊர்க்காரங்க அத்தனை பேரும் இதை நம்ம வீட்டு பொண்ணாதான் சீதாலட்சுமியை வளர்க்குறாங்க, சீதாலட்சுமியை பார்க்குறாங்க. சீதாலட்சுமி எந்த வீட்டில் வேணாலும் சகஜமா போவாங்க, சாப்பிடுவாங்க, வருவாங்க. பட் வந்து அவங்க பங்காளி வகையறாவுக்கு அந்த வீ குடும்பத்துல சம்மந்தம் பண்ண விருப்பம் இல்லை. அவங்க குடும்பத்துக்கும் விருப்பம் இல்லை. அவங்க குடும்பத்துடன் கைக்கு கை கோர்த்து அவங்க பங்காளி குடும்பமும் நிற்கிறாங்க. இதனால் சீதாலட்சுமியுடைய காதல் கை கூடல. சீதாலட்சுமி தற்கொலை செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. ஊரே எதிராக நின்று தன்னுடைய உயிரை மாய்க்க காரணமா இருந்திருக்காங்கன்னு சீதாலட்சுமி யோசிச்சு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய யாருமே நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு சீதாலட்சுமி அந்த ஊருக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கறதா அந்த ஊர் மக்கள் உணர்றாங்க. உண்மையிலேயே அது சீதாலட்சுமி தான் செய்யறாங்களா, இல்லை இயற்கையா நடக்கக்கூடிய விஷயமா, இல்ல ஊருக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தெய்வங்களால் வருதா அப்படிங்கிற குழப்பமும் அந்த ஊருக்கு இருக்கு. சீதாலட்சுமி கிட்ட பேசினா இதற்கான விடைகள் கிடைக்கும். வாங்க சீதாலட்சுமி கிட்ட பேசுவோம். சொல்லுங்க சீதாலட்சுமி. சீதா லட்சுமி, உங்களுடைய குரலை கேட்பதற்காக மட்டும்தான் காத்துட்டு இருக்கோம். உங்களுடைய இறப்புக்கான காரணம் ஊர் மக்களா? சீதா லட்சுமி, உங்களுடைய இறப்புக்கான காரணம் ஊர் மக்களா? அன்பும் பண் நீங்க தான் காரணம்னா அந்த ஊரை நீங்க காப்பாற்ற மாட்டீங்களா? அந்த ஊருக்காக எதற்காக எல்லாரும்? இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. அவங்களுடைய காதலரும் இறந்திருக்காங்க. சீதாலட்சுமி இறந்த செய்தியை கேட்டு காதலரும் தற்கொலை பண்ணி இறந்திருக்காரு. இந்த ஒரு சீதாலட்சுமி உங்க காதலனுடைய ஆத்மாவோட தான் நீங்க பயணிக்கிறீங்களா? சீதாலட்சுமி காதலனுடைய ஆத்மாவோட தான் பயணிக்கிறீங்க.
இரண்டு பேரும் மன்னிப்பு கொடுத்து உங்களுடைய ஊரை விட்டு நீங்கள் போக முடியுமா? உங்களுடைய ஊர் மக்களுக்கு மன்னிப்பு தர முடியுமா? இரண்டு பேரும் ஏன் முடியாது? மன்னிப்பு கொடுப்பது தானே மனிதத்தன்மை, ஆத்மத்தன்மையும் அதுதானே. கடவுளுக்கு நிகராக நீங்கள் மாறிட்டீங்க. கண்டிப்பாக கடவுள் செய்ய வேண்டிய விஷயத்தை நீங்கள் செய்யணும் இல்லை? நீங்கள் நீங்கள் எல்லாருக்கிட்டையும் கெஞ்சினதாக சொல்கிறீங்க. பட் வந்து அவங்க யார் மக்களே? இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சீதாலட்சுமி வந்து தன்னுடைய காதல் விவகாரத்தையும் சரி, அவரை திருமணம் செய்து கொள்ளும் ஆசையும் சரி, நம்பி ஒருவரிடம் பகிர்ந்தாங்க. அந்த நபரே அவங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்தில் அவங்களே வந்து நடக்க கருப்பு ஆடு அவருன்னு தெரியாமல் அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. நாங்கள் ஓடி போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த கூட அவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இதனாலேயே அவங்க உயிர் போகிறதுக்கான முழு காரணம் இருக்குது. அந்த நபர் இப்போ இங்கே இல்லை, இந்த ஊரில் இல்லை. அந்த நபரை தேடி தான் அந்த ஆத்மா காத்துட்ருக்கு. அந்த நபர் ஊருக்குள்ளே வந்தால் மட்டும்தான் இவங்க எல்லாருக்கும் விடிவு காலம். அவரை வர சொல்லுங்க, அவங்க வர சொல்லுங்க. அவங்க வந்தால் மட்டும்தான் ஊர் மக்களை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா ஊரை விடமாட்டேன் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளில் சீதாலட்சுமி இருக்காங்க. சீதாலட்சுமியுடைய இந்த கோபத்திற்கும் ஆத்திரத்துக்கும் நியாயமான காரணம் இருந்தாலும் இது தவறான விஷயம். மன்னிப்பது நிச்சயம் மனிதத்தன்மை, ஆத்மத்தன்மை, இறை இறைத்தன்மை எல்லாமே. அந்த நபர் அந்த ஊருக்குள்ளே வந்தால் விட்டுருவீங்களா? ஊரை விட்டுருவீங்களா? அந்த நபர் ஊருக்குள்ளே வந்தால் ஊர் ஊரை பழி வாங்காம ஓகே, நிறையா இழப்புகள் அந்த ஊரில் ஏற்பட்டுட்டே இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் என்ன காரணம்னு தெரியல. சீதாலட்சுமி சீதாலட்சுமி தான் காரணம்னு ஊர் மக்கள் நம்புகிறாங்க. உங்களுடைய உருவத்தையும் உங்களுடைய குரலையும் அந்த ஊர் மக்கள் நைட்டில் கேட்குறதா சொல்கிறாங்களே, அது உண்மையா? உங்களுடைய குரல் ஒலிப்பது உண்மையா அந்த ஊர்? ஓகே சீதாலட்சுமி தனசேகர், மீண்டும் உங்களிடம் பேசுகிறோம். இப்போ உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறோம். பார்ட் டூ வருது மக்களே. சீதாலட்சுமியிடம் நம்ம ஆக்ரோஷமா நம்மளும் சீதாலட்சுமியிடம் சண்டையிட போகிறோம், மன்றாட போகிறோம், சீதாலட்சுமி கூட போராட போகிறோம். வெயிட், நானும் வெயிட் நானும் வெயிட் பண்ணுறேன். போராட போகிற மக்களே, காத்திருங்கள். சீதாலட்சுமியிடம் மன்றாட போகிறோம் பார்ட் டூவில். Okay, thank you so much மக்களே. பாய்.